இந்த விதை பூரா எடுத்துட்டோம். ஏன் இந்த விதையை எடுத்துட்டோம்? காரம் நான் போட மாட்டேன், ஏன்னா இதுவே காரமாக தான் இருக்குது. வேறு மாவு ஏதாவது கலக்கப்படி இல்லையா, நம்ம போடல இல்லையா, அதனால் அந்த கலர் கிடைக்காது.
மிளகா ரெண்டு
அதுக்காக சரி பரவாயில்ல இந்த கலர் கிடைக்கட்டும்ன்ட்டு போட்டிருக்கேன்.
தோசை மாவு பதமா?
தோசை மாவு பதம் இல்லை, ஏன்னா பஜ்ஜி மாவு இப்போ அளவு கேட்டதுனால தான் நான் இது போட்டேன். இப்போ எல்லோரும் யோசிப்பா.
படத்துல அந்த சீனே வருமே, மகாராணி வரவேணும் வரவேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் அதுக்கு என்ன பண்ணியிருக்கோன்னா, நம்ம அந்த பரங்கிக்காய் இருக்கு இல்லையா, இது அப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல் டைம் ஃபேவரட், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பஜ்ஜி ஸ்பெஷல் மிளகா பஜ்ஜி, அதுதான் பார்க்க போகிறோம் நம்ம. அதுக்கு இதை பாருங்க, இப்படி பஜ்ஜி மிளகா இவளுக்கெல்லாம் வேணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கா. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ஒரு மிளகாய் என்ன பண்ணியிருக்கோன்னா, நம்ம இது பாருங்க இப்படி இருக்கும் இல்லையா, இதை ரெண்டாக வகுந்திருக்கோம். அப்புறம் கீழே இருக்கிற பற்றையும் ரெண்டாக வகுந்திருக்கோம். மொத்தம் நாலாக வகுந்துட்டு இந்த விதை பூரா எடுத்துட்டோம். ஏன் இந்த விதையை எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த விதை தான் ரொம்ப காரம் கொடுக்கும். பொதுவாக பஜ்ஜி மிளகா காரம் கொடுக்காது ரொம்ப, ஆனால் அது காரமாக தான் இருக்கும். இதுக்குள்ளே இருக்கிற விதையை பூரா எடுத்துட்டோம். ஏன்னா இது வெயில் காலம் வேறு, அதனால் ரொம்ப காரம் சாப்பிடக்கூடாதுன்ட்டேன். விதையெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு இது நாலாக வகுந்து நம்ம வச்சுன்னு இருக்கோம் இதை. அடுத்தது இப்போ அதுக்கு கலக்கிறதுக்கு மாவு இது பாருங்க, ஒரு இரநூறு கிராம் கடலை மாவுக்கு நூறு கிராம் அரிசி மாவு. நீங்கள் எதால் எடுத்துட்டாலும் சரி, ரெண்டு கடலைக்கு ஒரு அரிசி, இதுதான் கணக்கு. இதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்க போகிறோம். காரம் நான் போட மாட்டேன், ஏன்னா இதுவே காரமாக தான் இருக்குது. வேறு மாவு ஏதாவது கலக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து வாழைக்காயில் போடலாம், உருளைக்கிழங்குல போடலாம், கத்திரிக்காய், சௌ சௌ எல்லா காயிலையும் போடுவா, தோண்டின காய் எல்லாத்துலேயுமே பஜ்ஜி போட்டுப்பா. அப்படின்னா அப்போ மட்டும் இதால் முக்கால் ஸ்பூன் இல்லைன்னா முக்கால் ஸ்பூன் போட்டுட்டேன்னா போதும் உப்பு, இது காரம். இல்லை இன்னும் கூடுதலாக வேணும் அப்படின்னு நினச்சாங்கனாக்கா ஒரு ஸ்பூன் காரம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பஜ்ஜி மிக்ஸு கலக்கிறதுக்கு கேட்டிருந்தாங்க, அவளுக்காக இவ்வளோ விவரமாக சொல்லியிருக்கேன். கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, காரம், காயம் அஞ்சாச்சா. மஞ்சப்பொடி ஒன்று, ஆறு, கொஞ்சம் நெய் கலப்பேன். மொத்தம் ஏழு சமாச்சாரம் அதுக்கு நம்ம கலந்துக்கணும். கலந்துட்டு அதில் இதை டிப் பண்ணி போடணும். இப்போ நம்ம பார்ப்போம். இந்துப்பு முக்கால் ஸ்பூன் போட்டுன்னு இருக்கேன். இதில் கடலை மாவையும் அரிசி மாவையும் போட்டு கலந்து வச்சுருக்கேன்.
மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுருக்கேன். எதுக்குன்னா மிளகா பொடி இல்லையா, நம்ம போடல இல்லையா, அதனால் அந்த கலர் கிடைக்காது. அதுக்காக சரி பரவாயில்ல இந்த கலர் கிடைக்கட்டும்ன்ட்டு போட்டிருக்கேன். பெருங்காயம் இதுக்கு கொஞ்சம் உண்டனமே போட்டுக்கணும். எல்லாம் போட்டுன்ட்டோம். நல்லா கலக்க வேண்டியது தான். நல்லா இப்படி கட்டி உருண்டை இல்லாமல் முதல்ல கலந்து வச்சுன்றணும். வச்சுன்னுட்டு அடுப்பில் இப்போ எண்ணெயை ஏற்றிடணும். கடலை மாவு எப்போவுமே பிசைஞ்சு வச்சு கரைச்சி வச்சு அதை காக்க வச்சோன்னு வச்சுக்கோங்க, எண்ணெயை சாப்பிடும். அதனால் முதல்ல இப்படி கலந்து வச்சுன்ட்டு அடுப்பில் எண்ணெயை ஏற்றிடணும். அடுப்பை பற்ற வச்சுட்டாச்சு. ஒரு கால் லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். கண் திட்டத்துக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் ஒரு உருண்டை புளி, கடலெண்ணெய், மந்த்ரா கடலெண்ணெய் தான் நான் வாங்குவேன். அதை வந்து இதில் வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ தான் நம்ம இதில் வந்து ஜலத்தை ஒரு ஸ்பூன் முதல்ல நெய் குத்திப்போம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுண்டேன்னா போதும். கொஞ்சம் கரகரப்பு கொடுக்கும். இது வந்து என் சித்தியோட ஐடியா. கலந்துன்றணும், நல்லா கலந்துன்றணும். அப்படி கலந்துன்ட்டு இப்போ நம்ம ஜலத்தை விட்டு கரைக்க போகிறோம். மாவை இப்படி கரைச்சி வச்சுட்டுருக்கோம். புரியுறதா?
தோசை மாவு பதமா?
தோசை மாவு பதம். நம்ம அதை கரைச்சி முடிக்கும்போது இங்கே எண்ணெய் சுட்டுன்னு வந்துடும். தெரியறதா? போட்டோடனே எழும்பி ஓடி வருது பாருங்க. ஆ அம்மா சுடுறதே அப்படின்னு ஓடி வந்தது பார்த்தல. பாவம், என்ன பண்ணுறது, நமக்கு ஆசையாக இருக்கிறதுக்காக அதை அப்படி பண்ணுறோம். நம்ம என்ன செய்யறது? வால் மிளகாய் பஜ்ஜி. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, மாவு வந்து இரநூறும் நூறும் மொத்தம் முந்நூறு மாவு போட்டிருக்கோம். அதுக்கு முந்நூற்றம்பது ஜலம் வாங்கியிருக்கு. ஜலம் முந்நூற்றம்பது குத்திருக்கோம். புரிஞ்சுதா உங்களுக்கு? அதான் நம்ம மிளகா பஜ்ஜி போடும்போது அது கொஞ்சம் அழகு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அது காரப்பொடி கீரப்பொடியெல்லாம் இருக்காது. இப்படி காம்படியும் கிம்படியும் போட்டுருப்பான். அதனால் அது கொஞ்சம் அழகு கம்மியாக இருக்கும். இப்போ மிச்சம்லாம் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்க, அழகாக இருக்கும். அதுதான் எல்லாருக்கும் தெரியுமே. அதனால் நான் போடல. ஏன்னா பஜ்ஜி மாவு இப்போ அளவு கேட்டதுனால தான் நான் இது போட்டேன். இப்போ எல்லோரும் யோசிப்பா, ம் கோதை ரகு மாமி இருக்கா இல்லையா, அந்த மாமி தான் உங்களுடைய இந்த மருத்துவ குணம் சொல்கிறேன்ல மாமி, அதுக்காகத்தான் மெயினாக நான் பார்க்குறேன் அப்படிம்பா. இந்த பஜ்ஜியில் இப்போ மாமி என்ன மருத்துவ குணம் சொல்ல போகிறா அப்படின்னு கேட்டுருப்பா. இது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இதில் கடலை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் போடுறோம் இல்லையா, இதெல்லாமே உடம்புக்கு நல்லது. அதெல்லாம் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. மெயினான ஒன்று சொல்ல போகிறேன். என்னென்னா, சில பேருக்கு அந்த நாக்கோடைய சுவை மொட்டுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுவை மொட்டுக்கள் வந்து ஒர்க் பண்ணாது. இது என்ன புதுசாக சொல்கிறேன்னு கேட்பேன். சில பேரை நீங்கள் கேட்டு பாருங்க, நாக்கில் எனக்கு வந்து சுவையே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். என்னென்னா அந்த சுவை மொட்டுக்கள் வந்து அவளுக்கு வேலை பார்க்காது. இந்த பஜ்ஜியை பார்க்கும்போதே சுவை மொட்டுக்கள் வேலை பார்க்க ஆரம்பிச்சிரும். சில பேர் பார்த்தால நம்ம வீடியோவில் எங்களுக்கு இப்போ நாக்கில் எச்சல் ஊறுறது அப்படின்லாம் சொல்லி பார்த்துருக்கல நீங்கள். இது பார்க்கும்போதே வந்துடும். இதை சாப்பிடும்போது இந்த காரம் அதெல்லாம் சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சுவை மொட்டுக்கள்லாம் ஓப்பன் ஆகிடும். அப்போ நாக்கில் சுவை மொட்டு வேலை செய்யலைன்னா என்ன அப்படின்னா, அந்த சாப்பிட்ற சாப்பாடு ஜெரிமானம் ஆகாது. பொதுவாகவே இந்த சலைவாவோடு சேர்த்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவா பார்த்துருக்கீங்களா. அந்த சாப்பாடு ஜெரிமானம் ஆகிறதுக்கான இதெல்லாம் அதில் தான் இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ஜெரிமானமாகும். புரியுறதா? அந்த அந்த சுவை மொட்டுக்களை வந்து இந்த இந்த சுவை இந்த சுவையும் காரமும் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விட்டுடும். அதுக்கான மெயின் மருந்து. மிச்சப்படி அந்த பருப்போடது இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ப்ரோட்டீன் அது இது இன்னும் சொன்னது சொன்னதே திருப்பி திருப்பி கார்போஹைட்ரேட்டு இப்படிலாம் சொல்லின்னு இருக்க வேண்டாம். அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் வேணுங்கிறவ மட்டும் படிச்சுக்கோங்க. இந்த பஜ்ஜி தெரியாதா அதை போட்டு காட்டின்னு இருக்கியே அப்படின்னு சில பேர் கேட்பா. இது வந்து தெரியாத வாழ்க்கை மட்டும்தான் போட்டு காமிச்சின்னு இருக்கேன் நான், தெரிஞ்ச வாழ்க்கானது இல்லை.
இல்லை தெரியும், ஆனால் இப்படி விதையை எடுத்துட்டு சாப்பிட்டா காரம் இருக்காதுங்கிறது தெரியாது.
ஆமாம், இப்போ வயசானவா சின்ன குழந்தை இருக்கா பார்த்தலா, அவளுக்கு வந்து இந்த காரம் ஒத்துக்காது. நம்ம வந்து மீடியம் ஏஜுக்காரளுக்கு தான் ஒத்துக்கும். இப்போ இதில் அல்சர் அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தலா, அவளுக்கெல்லாம் ஒத்துக்காது. ஆனால் அவளுக்கும் இந்த பஜ்ஜி சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவாளுக்கெல்லாம் நம்ம இப்படியெல்லாம் தான் பண்ணி கொடுக்கணும். என்னென்னா இந்த புண்ணு வயத்தில் வர அல்சர் புண்ணெல்லாம் இருக்குது பார்த்தல, அதோடைய கடைசி ஸ்டேஜ்கள்லாம் தான் உங்களுக்கு வந்து கேன்சரில் கொண்டுட்டு போய் விட்டுடுறது. அதனால காரத்தை வந்து நம்ம இந்த மாதிரி வெயில் காலங்களில் குறைச்சிக்கிறது நல்லது. இப்படி ஆசையாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆற்றுல இருக்கிறவாளுக்கு பண்ணி கொடுக்காம இருக்க முடியாது. பண்ணும்போது சைடு பை சைடு மிச்ச பேருக்கு நம்ம இந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்கணும். இதே வந்து ஆப்பிளில் போடலாம், நானே போட்டிருக்கேன். ஆனால் நம்மளோடது வேறு ஒரு சேனலில் இருக்குது, அதை சொல்ல வேண்டாம்னு என் பொண்ணு சொன்னால் நான் மறந்துட்டேன், சொல்லிட்டேன்.
ஆப்பிள் உள்ள பஜ்ஜி போடலாம், அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. வெங்காய பஜ்ஜி தான் ஃபேமஸ், எல்லா ராத்துலேயும் போட்டு சாப்பிடுவா. கத்திரிக்காய் பஜ்ஜி ரசிகர்கள் நிறையா பேர் இருக்கா. வாழைக்காயை நீள நீளமாக திருத்தி பாட்டிக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். பாட்டிக்கு ரொம்ப பிடிச்ச பஜ்ஜி என்னென்னா வாழைக்காயை நீள நீளமாக அப்படி முழு வாழைக்காயை நீளமாக அப்படி கீண்டுருவா. கீண்டு அதில் பஜ்ஜி போடணும்பா பாட்டி. ஆனால் பாட்டி தனக்காக வேண்டி ஒரு நாள் கூட செஞ்சு சாப்பிட்டதில்லை. பரங்கிக்காய், இன்னும் சொல்லப்போனால் கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாத்துலேயும் பஜ்ஜி போடலாம். நம்மக்கிட்ட என்ன காய் கைவசம் இருக்கோ அந்த எல்லா காயிலையும் போட்டேன்னா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதமான ருச்சியை கொடுக்கும். அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்லாம். அது ஒரு ஒரு பஜ்ஜிக்குமே ஃபேன் நிறையா பேர் இருக்காங்க. எனக்கு இதுதான் பிடிக்கும் அதுதான் பிடிக்கும்னு பொதுவில். ஆனால் எல்லாத்தையும் சாப்பிட்டுப்பா. ஆனால் ஸ்பெஷலாக அவளுக்குன்னு பிடிச்சத ஆற்றுல என்ன பண்ணுவா, இது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக பண்ணுவாள். இந்த பஜ்ஜி உனக்கு, இந்த பஜ்ஜி உனக்கு அப்படின்னு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆசைகள் தானே, அதனால் செஞ்சு கொடுப்பா. முக்கால்வாசி இந்த பஜ்ஜி எப்போ பண்ணுவான்னா தீபாவளி அன்னைக்கு இந்த பஜ்ஜி உக்காரையும். இப்போ எங்கள் அத்தையாத்துலலாம் அது வழக்கம். கார்த்தால தீபாவளி அன்னைக்கு பஜ்ஜியும் ஒக்கோரையும் தான் பண்ணுவாள். இது அத்தையாத்து வழக்கம். பாட்டி சொல்வா, எங்கள் அம்மா ஆற்றுல கூட கார்த்தால ஒக்கோரையும் பஜ்ஜியும் பண்ணுவா அப்படின்னு சொல்வா. எங்கள் தாத்தா ஆற்றுல அது வழக்கம் இல்லை, பாட்டியோடைய அம்மா ஆற்றுல வழக்கம் அப்படின்னு சுட சுட பஜ்ஜி பண்ணி தருவா எங்கள் ஆற்றுல அப்படின்னு பாட்டி சொல்வா. இது பாருங்க, இது நேந்திர வாழைப்பழம். குழந்தைக்கு இப்போ இந்த நேந்திர வாழைப்பழத்தில் தான் போட்டு கொடுக்க போகிறேன். போட்டுட்டேன் ஒன்றா.
முத்து படத்தில் காமிச்சிருப்பாங்களே,
இது பாருங்க, அதெல்லாம் நான் முத்து படம்லாம் பார்க்கல, எனக்கு தெரியாது பஜ்ஜி.
முத்து படத்தில் அந்த சீனே வருமே, மகாராணி வரவேணும் வரவேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஜ்ஜி அதெல்லாம் இலையில அவளுக்கு போடுவாங்க. ரஜினிக்கு கீழே ஒரு தட்டை போட்டு போடுவாங்க.
சரி, நீ இதை காட்டு. இந்த பாருங்க, இது நேந்திர வாழைப்பழ பஜ்ஜி
அது
தெரியுறதா? இது வாழைப்பழ பஜ்ஜி.
முத்து படத்துல அந்த மாதிரி மஞ்சள் மஞ்சள்னு தான் இருக்கும்.
ஓ, அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு தான் போட போகிறோம். ஒன்று மிளகா ஆசைப்பட்டாளுன்னு, இன்னொன்று குழந்தைக்காக வாழைப்பழம். அவ்வளோதான், இந்த ரெண்டு தான் நம்ம போட போகிறோம். பஜ்ஜி மாவு கலக்கிறது எப்படின்னு நீங்கள் கேட்டதுனால உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதில் இன்னும் என்னென்னா, நல்லா கரகரன்னு வரணுன்னா உளுந்து வறுத்த மாவு இருக்கு இல்லையா, உளுந்த மாவு டாங்கர், அதாவது கோகுலாஷ்டமிக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த உளுந்து மாவை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ரொம்ப போடக்கூடாது, ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறம் டேஸ்ட்டு இன்னுமே கூடுதலாக வரணும்னு நினச்சாக்கா அவள் பொட்டுக்கடலை மாவு போட்டுப்பா. அதை பற்றி நான் பெருசாக சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல. ஆனால் உளுந்த மாவு போட்டுட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா என் சித்தியோடைய மாமியார் அதை போடுவாள், அங்கே நான் பார்த்துருக்கேன். அதை போட்டால் நல்லா இருக்கும்டி அப்படிம்பா மாமி.
அதனால் நீங்கள் வேணுன்னா அதை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கோ, அது நல்லா இருக்கும், சுவையாகவும் இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கணும் உளுந்து மாவு. இந்த மாவு எல்லா பஜ்ஜியும் பண்ணி எடுத்தாச்சு. மிளகா பஜ்ஜி ஒரு பதினாறு பஜ்ஜி கிடச்சிருக்கு நமக்கு. இது இந்த பழம் வச்சு குழந்தைக்காக போட்டோம் இல்லையா, நேந்திரம் பழம் வச்சு, அதில் நாலு கிடச்சிருக்கு. இந்த பாருங்க, அதாவது விண்டு இப்படி விண்டு பார்த்தா அப்படி இருக்குது. இது ஒரு நாலு இருபது பஜ்ஜி கிடச்சிருக்கு. அந்த மிச்சம் மாவு அடியில் இருக்கும் இல்லையா, அதில் வேறு எதுவும் போட முடியாதுன்னா அதுக்கு என்ன பண்ணியிருக்கோன்னா, நம்ம அந்த பரங்கிக்காய் இருக்கு இல்லையா, இது அப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இந்த பாருங்க, இந்த மாதிரி உதிர உதிராக பக்கோடா மாதிரி போட்டிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைக்கு அந்த பழத்தை வாழை பஜ்ஜியோட இதுதான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கான்.
பிரமாதமாக இருக்குது, கரகரன்னு இருக்கு.
கரகரன்னு இருக்கா?
நானே சாப்பிட்டேன்.
ஆ,
பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஷி ஜெகன்மானஹ மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே.
மராட்டி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கும், டேஸ்டா இருக்கும். Thank you.
நீங்களும் இப்போ நீங்கள் இதே மாதிரி
அம்மா அம்மா அங்கே பாரு, அங்கே பாரு, பரங்கிக்காய் தூக்கிட்டு ஓடிட்டான்.
Let's get right there.
இப்போ நீங்களும் இதே மாதிரி வித்தியாசமாக இப்படி நேந்திரம் வாழைப்பழத்தில் மிளகால அதுக்கப்புறம் இந்த பரங்கிக்காயில் பக்கோடா மாதிரி எல்லாம் போட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க. சரி, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.